என் பேர் ஷஃபி. கல்பாக்கத்தில் வந்து இருக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்துட்டு எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. ஈறு வந்து எது சாப்பிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்லு குடைச்சல் வரும், சரிங்களா? குச்சி எடுத்து நிறைய கொடுத்துவேன். என்ன இதை வந்துட்டு நிறைய நம்ம வந்துட்டு போகும்போது அவங்க ஏதோ ஏதோ வந்துட்டு பேஸ்ட்டுகளை வந்து மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. பட் நானும் வந்துட்டு ஒரு ஒரு வருஷமாக அதை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அது எனக்கு செட் ஆகலை. நான் வந்துட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், நீங்கள் நேராக சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, உங்களுக்கு நீங்கள் அங்கே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னாரு. நான் இங்கே வந்தேன். என்ன வந்ததில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு பல்பொடி ஒன்று கொடுத்தாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக நான் யூஸ் பண்ணேன். எனக்கு வந்துட்டு அந்த பிரச்சனை வந்து குறைஞ்சிருக்கு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்வெஜ் சாப்பிடும் போது தான் வந்து அந்த ஸ்டிக்கெல்லாம் எடுத்து பல்லு குத்துவாங்க. நான் ஹோட்டலில் வெஜிடேரியன் ஏன் தயிர் சாதம் சாப்பிட்டாலும் நான் பில்லு கொடுத்துட்டு அந்த கே இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பல்லு குத்துற அந்த குச்சி இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அரை டப்பா குச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன் நான் என்ன பல்லு குத்துறதுக்கு. என்ன இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் இந்த பல்பொடி யூஸ் பண்ணதில் எனக்கு அந்த பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சு.